Happy birthday dear அம்மம்மா. இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு.
இந்த
ரெண்டு முதல்ல ரெண்டு வயசு கூட்டி வட்டியாச்சு.
கூட்டி வட்டி பிறந்த வாழ்த்துக்களா. தான் கொஞ்சம் நான் கொஞ்சம் போடணும்.
இந்த செல்லம் பார்த்தீங்க, நான் இழுத்து நான்
கையுக்க கொடுத்து
என்ன பாப்பா பாப்பா பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
அடிபட்டு வந்தேன் நான் இப்ப மாறி மாறி.
யாரோட
ஆனை கறுத்தால் ஆயிரம் பவுன்.
பொறுமா அம்மம்மா ஆம்பளை பிள்ளை ஒண்ணும் இல்லையா?
ஆ அதுதான் கவலை.
அக்கா சிரிப்பா பாருங்க.
உறவுகளை காட்டுற நாங்கள் இங்கே சூடாக காவல்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுஷன்.
நான் ஜெயராம்.
நான் சொல்ல
குரல் கொஞ்சம்
இந்த கிளி மெதுவாக காத்துது,
சொன்னா போல
சாடியா குரல் கொஞ்சம் கேது.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
அப்ப சொல்லுங்க மேலே
சரி
ஆ சரி, நான் பிதுஷன்.
நான் ஜெயராம்.
சொல்ல
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க விட்டா நினைக்கிறேன். நிறைய நாளைய பிறகு வந்து செல்லக்கிளிய பாப்பவே காணக்கூடிய மாதிரி இருக்கேன்னு, அதுவும் வெள்ளச்சட்டோட காணக்கூடிய மாதிரி இருக்கேன்னு.
என்னங்கல்லோ? ஓ, எந்த பிரச்சனை இல்லை.
ஆ அன்றைக்கு தெரியாது. இன்றைக்கு வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றைக்கு வந்துட்டு
ஆ
நீங்கள் நோம்பில் தான் நிற்கிறீங்க.
அம்மம்மாண்ட அம்மம்மாண்ட பிறந்த நாள். உண்மைக்குமே வந்துட்டு நாங்கள் ரெண்டு கதைக்கிறதுக்கான காரணமே வந்துட்டு அம்மம்மாண்ட பிறந்த நாள்லாம் வந்துட்டு இதுல இருந்து கதைச்சு கொண்டிருக்கோம். என்னதுக்கு அன்னைக்கு இந்த கதைக்கிறோம்? பிறந்த நாள்லாம் என்னதுக்கு கதைக்கிறோம்?
பிறந்த நாள் சொன்னா என்ன வளமையாக தெரியும் தானே, கேக் வெட்ட வேணும்.
பிறந்தநாள்னா என்ன கொண்டாட்டம் தானே எனக்கு நிற்கிறோம். இங்கே அவன் கேக்கு மட்டும் போகிறோம் என்ன அவன் சந்தோஷப்படுத்த போகிறோம்.
ஆஹ் இன்றைக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்து இங்க போன முறைங்கோ போன முறை தான் அம்மம்மாக்கு
இன்றைக்கு அவங்க எத்தனை எழுபத்தி மூணு.
இல்ல
நான் கதையை கேளுங்க. போன முறை நாங்கள் மாறி எழுபத்தி மூணு வயசுன்னு வெட்டிட்டோம்.
அப்போ அந்த வயதை இன்றைக்கு தூக்கி போட்டு விடணும் இல்லையா?
இல்ல, போன முறை அம்மம்மாக்கு எழுபத்தி ஒரு வயசு, இன்றைக்கு தான் ஐசி பார்த்து நான் இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு.
அப்போ
அப்போ ரெண்டு முதல்ல ரெண்டு வயசு கூட்டி வட்டியாச்சு.
இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு கூட்டி வட்டியா சரி
கூட்டி வெட்டி போட்டோம். அதுவும் அந்த பார்க்காம தான் அதுவும் அந்த மறந்து போய் தான் வந்து கூட்டினாங்க. அதை நாங்கள் போன முறையே சொல்லணும் இருந்த நாங்கள். அப்ப இந்த முறை தான் வந்து சொல்றோம். போன முறை கேக்கில் பார்த்ததையும் எழுபத்தி மூணு வயசு வந்துட்டு இருக்குது. ஆனா அம்மம்மாக்கு இப்போதைய வயசு வந்துட்டு அம்மம்மாக்கு இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு.
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு வாரமும் தான் எழுபத்தி மூன்று.
ஆ
அப்ப வந்துட்டு இந்த முறை தான் வந்துட்டு நாங்கள் இப்ப கேக் வெட்ட போறோம். அதாவது எழுபத்தி ரெண்டு வயசு பிறந்த நாள் தான் வந்து கொண்டாட போறோம். அப்ப நானுமே யோசிக்கிறேன், நானே நம்ம அம்மா வந்துட்டு வயசு போன மாதிரி தெரியல, இளம் பிள்ளை மாதிரி கிடக்குதுன்னு நான் யோசிக்கிறேன்.
கட்டாயம் ஒரு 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 உண்மையாக நானும் யோசிச்சேன்.
நானுங்க வயசு வந்து குறைவு தானு. ஆஹ்
என்ன டக்குன்னு இவங்க வேலை கூடி சொல்றாங்க, ஆளை பார்க்க அப்படி தெரியலையே. என்ன
சின்ன
அதான் என்ன உங்களுக்கு
உண்மை
பிள்ளை மாதிரி
எத்தனை வயசுங்கோ?
யாருக்கு?
உங்களுக்கு அறுபத்தி மூணு ரெண்டுக்குள்ள உங்களோட மூத்தது யார்?
எனக்கு அறுபத்தி மூணு.
மூத்தது அண்ணா ஒரு ஆள் இருக்குல்ல, அவருக்கு எத்தனை வயசு வரும்?
ஓ அண்ணா அவர் மதம் போயிட்டு அப்படி விடுவோம்.
அவருக்கு ஒரு எழுபத்தெட்டு வயசு கிட்ட வருமே.
யாரு அவர் இருந்தா இல்லை? ஓ அப்படி வரும்.
எழுபத்தெட்டு அம்மா அடுத்துக்கு அடுத்தது.
ஓ
அதுக்கு வயசு ஓகே தான் இருக்கு. தம்பி என்ன ஒரு சின்ன சின்ன கடை குட்டி இருக்குது இல்லை அந்த
கடைக்குடி அங்கே வந்து
இருக்குது மாமா.
ஆடு
கடைக்குட்டி கடைக்குட்டி அங்கே இருக்கு, மம்மி இல்லை.
மாமா அந்த கடைசி
ஆஹ் ஆள் தான் கடைசி இல்ல, இதற்கு முன்னு கொண்டு இருக்குது.
ஆ ஆ முன்னு கொண்டு இருக்கு.
சரி, அப்படி நிலைமையில வந்து இன்னைக்கு தெரியாது அம்மம்மான பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இந்த வந்து செல்லக்கிளியப்பா வந்திருக்கா, செல்லக்கிளியப்பாண்டிக்கல சகோதரங்கள் தானே. அப்ப நார்மலா வந்துட்டு பிறந்த நாளுக்கு வந்துட்டு விஷ் பண்றாங்க.
ம்
இரவு நைட் பார்த்தா தெரியும், ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆள் முதல் விஷ் பண்ணது ஆள் தான். பன்னெண்டு மணிக்கு எடுத்து விஷ் பண்ணதால்
நீங்கெல்லாம் எங்க போனீங்க?
அதானே.
இல்ல நான் விஷ் பண்ண போறாக்கிறதுக்கு ஆள் எடுத்துட்டு.
அம்மா
அப்ப சரி நாங்க விஷ் பண்ற பிள்ளை இல்லை, முதல் அடுத்த ஆள் தான் கொடுக்கணும் கதைக்கிறேன். அப்ப அவரை வந்து விஷ் பண்ணவர்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்ப அடுத்து அப்படியே வந்து நாங்கள் விஷ் பண்ண இரவே வந்து ஒரு கேக் வெட்டும் பண்ணா ஒரு பிளான் பண்ணது. அப்புறம் மாமா நித்துறது தானே, சரி குளிச்சல் போடுறது நித்திரையா போயிட்டா.
நான் அறிஞ்சேன் அப்பம்மா கிட்ட நேரம் பசி வந்துட்டாம.
சொல்லியிருந்தா வந்திருப்போம், பிரச்சனை இல்லை.
இங்க பிறந்த நாளுக்கு பெரிய பம்பல் இரவு இரவு சட்டியா நீங்க விஷ் பண்ணிட்டு இருக்க அம்மாவுக்கு கையால நடுங்கி பசிக்க துவங்கிட்டு பயந்து போனா.
என்ன பயந்து வராங்க.
அப்ப பசிக்க தொடங்கினோடனே நாங்க என்ன செய்யணும் செய்யா கூட.
ஆ
அப்ப நான் கையில நான் போன் பண்ணி கேட்டேன், கையில கடையில போய் பானு மனசு பண்ணி உங்க அம்மா கொடுப்போம்னு சொன்னா அவன் சொன்னான் மனசு போய் இருக்காதுன்னு சொல்லி பெரிய மாடு வந்து புட்டு தான் சரி அவன் சாப்பிட்டு தான் கிடந்தா வீட்டு. அப்ப டைம் வீடு வந்து சாப்பாடு முடிஞ்சுது. அப்ப சாப்பிட்டு இருக்க திடீர்னு அந்த சுகர் குளிச்சு நான் போட்டோம், பசி நல்லா கூடிக்குது.
நல்லா குடி டக்குனு பசி வருது என்ன?
கூடின ஐயோ கூடின ஐயோட இல்ல கூடின ஐயோ புட்டு சாப்பிட்டு வா.
ரோல கேக் தான் உருட்டி கொடுத்தது.
அப்புறம் பப்பாசி பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
ஆ
நான் ஏன் பப்பாசி பழம் நியூட்ரலா பூசி தரணும் அம்மா கடை தன்னை நித்திரையாக்க போறீங்களோண்டு.
ஓ
அப்படி வந்து பிறந்த நாள் நாத்து வந்து மறக்கலாம மறக்கல நாள் உண்டு. நேற்று இரவு அம்மம்மாவுக்கு வந்துட்டு பிறந்த நாள் அன்றே வந்து இரவு பசிக்க துவங்கிட்டு என்ன
ஆனா நீங்கள் கொஞ்சம் கரெக்டா மென்ஷன் பண்ணிருக்கலாம் வீடியோல, கொஞ்சம் எடுத்து வச்சிருந்து.
நான் கோயில் ஆளோட காய்ச்சா புறவு டக்குன்னு பசி வந்து.
என்ன அந்த பிறந்த ஐயோட பிள்ளைகளை பால் கொடுப்பேன் தெரியுமே, அது வேற அம்மா பசிக்க துவங்கிட்டு.
ஓ
சரி, அப்படி நிலைமையில வந்து இந்த நிலையில நாங்கள் வந்துட்டு அம்மம்மா கேக் விடப்போ அங்கே உறவுகள் எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து கேக் விடப்போ அதை நீங்களுமே பார்க்க போறீங்க.
ஓ
தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி சேனல்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வந்துட்டு அம்மம்மா வந்து சாரி கட்டி கேக்கெல்லாம் வச்சு போட்டு இப்போ வந்து வெளியில இருக்கிறா. நாங்கள் லிப்டிக் வந்து மட்டும் அடிச்சு நாங்கள் ஃபாரின்
லிப்டிக்கும் அடிச்ச நீங்களே இல்லை தெரியாத
ஓ
ஃபாரின் லிப்டிக் அது தெரியாது.
ஆ
சரி, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உள்ள போய் நாங்கள் அம்மாவோட கதைச்சு அம்மம்மாவுக்கு வந்துட்டு நாங்கள் கேட்க விடலாம். மறக்காம வந்துட்டு அம்மம்மாவுக்கு ஒவ்வொரு உறவுகளுமே வந்து விஷ் பண்ணி விடுவோம். நான் கமெண்ட் இல்லை, ஓகேவா?
வா,
ஓகே, இப்போ வந்துட்டு எனக்குமே வந்து விளக்கம் துடிக்க துடிக்க எனக்கு துடிச்சு கொண்டு இருக்கேன் என்னங்க.
கேக்கு மட்டும்தான்.
வழக்கம் பசி போயிடும்.
ஏதோ நல்ல நல்ல அழகா போவ
சரி, அப்படி வந்துட்டு அங்கால பார்த்தா தெரியும் அம்மம்மா நிற்கிறா. போங்க அப்படி பிறந்த வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
அம்மம்மா இருக்கிறாங்க. அம்மம்மா பிறந்த வாழ்த்துக்கள். அம்மம்மாவுக்கு வயதுகளையில நீங்கள் கூட குறைய சொல்றீர்கள்.
புத்தி கிட்ட தடக்குப்பட்டு கேட்கலாம்.
போன
ஆமா,
கூட சொன்னா நான் தானே.
ஒரு எழுபத்தி மூணு, இந்த ஒரு எழுபத்தி ரெண்டு.
பிறந்த வாழ்த்துக்கள்.
போ போ வயசோட குறைக்கிறாங்க தெரியுமா?
அம்மம்மாக்கு போடட்டு தொப்பிய தொப்பிய போடுவோம்.
ஆ இதை போடுங்க, இதை போடுங்க.
அம்மம்மாக்கு வடிவாக்கிற காய்ச்சா
நாடு அடிக்க போய் நாடியில அடிக்கணும் நாடு.
எப்படி ஜாடி அம்மம்மா அவங்க கரெக்டாடா என்ன செல்லம்
இங்க கலந்து போடுறா. இந்த செல்லம் இந்த செல்லம் பார்த்தீங்க, நான் இழுத்து நாளைக்கு அப்படின்னா
போடணும்.
மாமா அடிக்க போய் நாடியில
கலந்து. சரி சரி, நானே கலந்தாங்க.
காட்டு போட நாடி உடைஞ்சு போடும். அது நாடியில நிக்காத அவங்க.
அது நிற்கும் நிற்கும்.
சரியா, வடிவா கிடக்கு.
ரைட், அது சரி,
அது பிறந்த நாளுக்கு இல்ல.
கலட்டாத அப்பம்மா, கலட்டாத.
அது பிறந்தா ஆ பிறந்தா ஓ கேட்க விட்டோம்.
சரியே, நான் பட்டுவோம் கேக்கு. இங்கே அவங்க மேலே நல்ல ஒரு வடிவாக கிடக்கு.
சரி, அம்மா கேக் வெட்டுட்டேன்.
அப்படி பார்த்தா தெரியும்.
ம்
கேக்கை கொண்டு வந்து காட்டுவோம். இது வந்துட்டு அனிதா செஞ்ச கேக் என்ன, அனிதா செஞ்ச இது வந்து மரக்கறி கேக்கு.
ம்
வியாழக்கிழமை அம்மா சாப்பிட மாட்டான்னோன்னா நாங்கள் மரக்கறி தான் செஞ்சிருந்தாங்க.
இது ஏன் நெட்பான்? இது ஏன் நெட்பான்?
எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதுக்கு அது முடல் பிறந்தாக்கா ரெண்டு பேர் எல்லாருமே பார்க்க ஒரே மாதிரி வடிவா இருக்கணும். அப்ப நீங்கள் தனியாக ஒரு வடிவா இருக்கணும்னா
ஓ
கேட்கின்ற கலரும் அப்பமான தலையில இருக்க ஒரே இது இல்லை.
ஓ ஒன்று அதான் பிரச்சனை.
அதான் பார்த்து வண்டினேன்.
ஒரே கதை.
சரி, இப்ப நாங்கள் வெட்டுவோம் என்ன கேட்க.
ம் அப்போ இதை கொடுக்கணும்.
சரி, ஓகே. கொளுத்துங்க அம்மாம்மா. அப்படி என்ன கொளுத்துங்க, அதுல ரெண்டு
அப்போ பயப்பட போறா.
அப்போ மகளுக்கு
அப்பா கவனம், டைகர் பாம்பு இருக்கு.
படிக்க போது வை. சரி
என்ன அப்பா வேண்டாம் பருப்பா கொளுத்துறீங்க?
காட்டும்
கொளுத்துங்க.
அடுப்பு கூட்டுவ வடிவம்.
பிடிக்கிறோம். ஸ்ப்ரே எங்க கிடக்கு?
போன கைக்கு வந்து
அம்மா அம்மா, அதை தூக்கி அதில் உடனே அம்மா அடுத்து கொடுங்க.
அண்ணா
ஆமாம்மா, அதை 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 தூக்கி அதில் கொளுத்துங்க.
அப்பமா விளங்கிற பாத்தீரே.
அதை தூக்கி அதில் கொளுத்துங்க.
அது அப்படி அந்த ராஜா
ராய், இப்ப தலையை தலையை தட்டுங்க.
குத்தனப்பா குத்தனே.
இதுதான்
ரைட்.
அடிக்கனடா நீ. Happy birthday
To you. Happy birthday to you.
birthday to you. Happy birthday dear அம்மம்மா.
Happy birthday dear Appamma. Happy birthday to you.
To you.
Luck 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 luck.
Clap பண்ண, clap Clap.
கை தட்டுங்க. பகுதியில் இருக்கிறாக்கள கை தட்ட தெரியாதா?
சரியா,
நல்லா இருக்காங்க.
தீத்துங்க. மறுபடியும் தீத்தி வாங்க. நான் பாருங்க.
மூத்திரம் அடிச்சாங்க.
நாங்க போறது அம்மா, நீங்க வாங்க சீத்தட்டு.
பெரிய பெரிய துண்டா வட்டி கொடுத்த
ஆ ஆ வெளியே கொஞ்சம்.
ஊசாதீங்க.
ஆ ஆ சரி. ஆ
அப்படி என் தொப்பி போட்டுதான் பிறந்தாக்காரின்னு புறம்பா தெரியுது.
கட்டாயம் கட்டாயம்.
ம்
சின்ன பட்டமே
ம் சரி.
அவ சின்ன பட்ட
ஏனுங்க இந்த மஞ்சள் பை கொண்டு தெரியும் நீங்கள்?
டேய் மாமா டெய்லி அதான் கொண்டு
ஏனுங்க
இவங்க வந்ததுக்கு சந்தோஷப்படுத்ததான் வேணும்.
பழக்கப்பட்டுட்டு.
மஞ்சள் பை கொடுத்தோம்? நானுமே கொண்டு வருவா மஞ்சள் பை இல்லாட.
ஓ
எதுவும் பைக் வேணுமா அதுக்கு?
சரி, சும்மா கை மாற்றி கொடுத்தா சரி.
இல்ல. சரியா, சரி. அடுத்து அம்மா நாங்கள் தீர்த்துவோம் அம்மா. இதை பிடிங்க ஜனம் ஜனம் அப்படி பிடிங்க இது.
நீங்க எழுத போறீங்களே, நீங்க கூட.
ஓ தம்பி வாடா. ஐயோ நாங்கள் அந்த அரே அதை எடுத்து நம்ம இந்த கிப்டனோட அம்மாக்கா
ம்
கிப்டனோட ஓடி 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 வா.
அப்பமா களைஞ்சு போட்டா வெட்டுங்க அப்பமா உங்களுக்கு.
தம்பியே காணையில. அடே தம்பி என்ன தெரியாங்கிற பிறந்த நாள் வீட்டுல கழிச்ச வச்ச மாதிரி அப்படி ஓட்டத்தை ஒதுங்கி போய்.
இல்ல தம்பி வருவான், நாங்கள அண்ணா கிட்ட.
தாயும் பிள்ளையும் ஒரே உடுப்பு பேர் நம்பேலாட்டி.
சரி அம்மா வந்தாங்க. பிறந்த வாழ்த்து கைதாங்க. பிறந்த வாழ்த்துக்கள். என்று போல் என்றும் சின்ன பிள்ளையா இருக்கணும். பிறந்த வாழ்த்துக்களா தான் கொஞ்சம் நான் கொஞ்சம்
இந்த
சரி.
இது அம்மாக்கு கிரீமோட தீத்தாது.
ஓ கிரீம் கொடுத்தேன்.
பெரிய கிரீம் அது இது.
ம்
ஒருக்கா தானே வீட்டு.
ஆ இருக்கு, அதான் அது இது முழு பேர் இது.
சரி கொண்டாங்க அது.
ஸோ அத்தை கிஃப்ட் வேற.
இந்தாங்க அம்மம்மா. அம்மம்மாவுக்கு வந்து பிரேம் உண்டா?
இவன் வீட்டு ஃபுல்லா பிரேம் தான்.
இது அம்மம்மா கூட தந்தது கொடுக்க சொல்லி.
இந்த சார் போன வருஷம்
இல்லை இல்லை அது வேறு. எப்படி இந்த கவிதையை வாசிங்க அம்மம்மா. பிறப்பின் நொடிகள் என்றும் அழகானது, அதை காலத்தின் நகர்வால் அடையும் போது வாழ்த்துக்கள் அழகானது. மகிழ்வான தருணங்கள் மலராட்டும் இனிமையான நெகிழ்வான
என்ன விதுசான்
நிமிஷங்கள் நிகழட்டும் இனிமையான அன்பு தோழிக்கு அன்பான வாழ்த்துக்கள்.
தோழியோ
இல்ல அதான் கவிதையில அப்படி வருது. அமைஞ்சாங்க நல்ல வடிவான ஒரு ஃப்ரேம். இந்த பிடிங்க மாமா அப்படி கிடாக்கண்ணே வெப்பம் அப்படி
இதே மாதிரி கிடக்க மாட்டேன்.
அதான் நான் சொல்ல இல்லையா? ம்
இது வந்து உடனே நின்று எடுத்துணும். அதான் லேட் ஆயிட்டு அம்மா போன் எடுத்து அங்கே போட்டான் படிக்கிறேன் அம்மா.
ஏன் சுட்டது?
எனக்கு கண்ணாடி ஃப்ரேம் பிடிக்கும்.
ஆ சரி இப்போ அப்படியே ஓராங்களை வந்து தீர்த்துட்டுமே நான் பெரியம்மா வாங்க அப்படி வாங்க அப்படி
வாங்க வாங்க.
வாங்க.
பெரியம்மா சரியாக இப்போ ஏறாம நாங்கள் தீர்த்துங்கோ. ஆனால் புரிய மிஞ்சது பார்க்க வடிவா கிடக்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்போ பாருங்க அப்பா கேட்க நீங்க குத்தாங்க அப்பம்மா, நாங்க குத்துறோம் பாருங்க, அவசரப்படாங்க ஆறுதலா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாத்தியா?
ஓ நான் பார்த்துட்டேண்ணா.
கையை கொடுத்து கூடாது,
என்ன பாப்பம் பாப்பம்
அதை காட்டக்கூடாது, அதை காட்டக்கூடாது.
அது காட்டக்கூடாது.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
இந்த இந்த இதுல வையணும், இங்கே சரியா வையணும்.
காட்டுறேன்.
இங்க வச்சுக்கிறாக்கா, இங்க இங்க பாருங்க.
ஆ சரி அம்மா கவனம் போ போ எடுத்து பொக்கெட்டுக்கு வைங்க.
உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் காட்டணும் உங்க.
பிறந்த நாள் வாழ்த்து.
அப்பம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பம்மா. எதுவும் கொன்றது என்று கோய்க்காது, அன்பு இருந்த அழகான அப்பம்மா. எங்க அன்பு எது இல்ல வாசிக்க கூடாது.
ம் இல்லை எழுதி போட்டு வாசிக்கல வெளியால்.
ஒரு தரம் கொடுத்தா வாங்க மாட்டீங்க.
நான்
ஓ
அப்புறம் கொஞ்சம் சாப்பிட வைக்கிறேன். இல்ல போட்டோக்கு மாட்டேன், போஸ்ட் கொடுப்போம், போஸ்ட் கொடுப்போம் அப்பம்மா, போஸ்ட் கொடுப்போம்மா.
துளி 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 துளி.
சார் அப்பம்மா வேண்டாம், நான் கொடுக்க சேட்டு. ஆ
ஆ சந்தோஷம்.
சரியா வைக்கணும்.
போட்டு
ஓ அப்படியே கொடுக்கல உண்டும் கொடுத்தாச்சு.
அன்பை காட்டி வேணும் கொடுக்க.
சரி வாங்க பெரியம்மா வாங்க. எங்க மாமா?
மாமா வேலையாள வருவார்.
ஆ சரி. இஞ்சுட்டு அனிதா வந்துட்டாள்.
கூட அனிதா கடிப்பேன் பாருங்க. என்ன
நான் திடீர்னு ரெண்டு பெரிய மாமே கிடந்து
சின்ன
ரெண்டு பெரிய மாமே கிடந்தது.
என்ன இது?
வதைக்கும்
வடிவேலுக்கு இது போடுற மாதிரி கிடையாது. என்ன கழட்டி விட
அவங்களுக்கு
இல்ல கிடா கடை மடிவா கிடக்கு.
கண்ணனை நம்ம போட்டுருக்கோம், கழட்டி விடுங்க.
இங்கே கயந்தனாலையும் புது வடிவு தெரியுது இன்றைக்கு.
சரியா?
ஓ புது டிஷர்ட் அல்ல. ஓ இன்றைக்கு எல்லாரும் அந்த பூக்கள் அந்த அப்படி இல்லை, ஒரே ஒரு கலர் அந்த பச்சை சிவப்பு மஞ்சள் வெள்ளை.
அதெல்லாம் வடிவு வடிவு
ம் தீத்துங்க.
போட்டு கொண்டு வர சொன்னேன்.
மங்களகரமான கலரு வளையா.
ஏதாவது போட்டு அங்க
அம்மா சாப்பிடாதீங்க.
ஆ சின்ன நான் வச்சது.
சாப்பிடுதா?
என்ன நிலை அமைதியா நிற்கிறீங்க?
அனாவரேட்ட முதல்ல சிரிப்பில்லை என்ன விட்டுட்டு வந்துட்டு
என்ன சந்தோ என்ன பிரச்சனை இல்லை யாருக்கும்?
அடிபட்டு வந்தேன் நான் இப்ப மாறி மாறி என்ன அப்பம்மா என்ன கொடுக்குறேன்னு தெரியாமையா?
யாரோடு அந்த மணிக்குள்ள காட்டி கொடுங்க.
பொருளை வச்சுட்டு வந்து நம்ம அடி
ஆ சரி, ஆ பெரியம்மா அவ புறா எடுத்துட்டு வந்து கொடுங்க. நான் அது ஆ சரி வாங்க.
அம்மா எத்தனை வயசு பிறந்த நாள்?
எழுபத்தி ரெண்டு ரெண்டு வயசு உறைஞ்சிது போன வருஷத்தோட.
அதே மாதிரியே இருக்கா?
போன முறை பெரியம்மா எழுபத்தி மூணு வயசு செஞ்ச நாங்கள், இந்த முறை எழுபத்தி ரெண்டு.
சரியா சரியா சரி வாங்க.
புறை. ம் சரி வாங்க வாங்க.
ஆ ரைட் வாங்க.
ஆட்டா அப்படி
அடுத்த அம்மா நீங்க போங்க. என்ன கேக் வட்டி இப்போ பாக்குறீங்க போடாது. இந்த அம்மா மாதிரி கேக்கில் வட்டி வட்டி வந்து வைக்கிறா கீழே. ஏன் வந்து துண்டா கட்ட முடியல.
நம்ம சுவாமில்ல வெட்டி தீர்த்துறாங்க.
சரி அக்கா போங்க.
பாருங்க எங்கிட்ட மணி
அக்கா அந்த வடிவை பாருங்க. அம்மா காலம் எவ்வளவு தந்தவன்
ஒரு லட்சம் என்ன? ஒரு லட்சம் இல்லை.
இதாண்டி மாட்டிக்கொண்டு
இல்ல தோப்பனோட போய் பாத்துக்க சொல்லி காசு கொடுத்தா போனார். என்னத்த செய்த வருவேன்?
அந்த
சச்சினுக்கு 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 சின்ன துண்டு எது?
காசு நீ போடாங்க.
சோடா காசு
தம்பி வந்து ஜோடா காசு ரட்டாம்.
சச்சின் வெள்ளன கிஃப்ட் கொடுத்துட்டு தானே உள்ள.
ஆ காணும் காணும் காணுமா. சரி அம்மு வாங்க அம்மு.
ம் சரி.
அம்மா
ஆ நீங்க வாங்க வா.
கடைசி வரைக்கும் அந்த அம்மு பிள்ளையே விட மாட்டேது வேணாம என்ன? சரி சரி.
இது யாரு இது அம்மா?
ஆமாம்மா மூத்த நல்ல மாதிரி
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கொஞ்சம் பள்ளியா தான் இருக்கிறா அவளுக்கு.
அண்ணா மூத்த மேல பிள்ளை
கடவுளே,
மூத்த வேதனை இல்லை.
அதான் அப்ப என்ன கொஞ்சம் உண்டெல்லாம் தீர்த்த முடியாது.
அப்ப அப்ப நாங்கெல்லாம் அப்ப என்ன பக்கத்து வீட்டுக்காரு
இல்ல, மூத்த மூத்த முதலாவது.
எல்லா பிள்ளைகளுக்குமே முன்ன முன்ன கண்டது அந்த செல்லமான
கேக்கு சரியா கிடவாங்க
பின்ன உங்களை ஆண்டா
தானே.
பாத்தியோ
அதான் கருப்பா கிடக்கு.
ஆனை கருத்தால் ஆயிரம் பவுன் போடுமாம் இல்லை.
என்னண்டு விடாங்க சத்தம் விடாங்க.
கதையை
ஆனை கருத்தால் ஆயிரம் பவுன் போடுமா.
பொறுமாம். ஆ
ஆயிரம் பொண்ணுன்னு சொன்னாங்க, போகணும்னு சொன்னீங்க.
பொண்ணோட
இன்னும் பொண்ணதே இல்லையே, அதுக்கு தான் சொன்னேன்.
அப்ப
கடைசியில ஒரு பவுனுமே காணலையே களத்துல.
இதை கள்ளி தீர்த்து தான்.
சரி சீதுங்க சீதுங்க.
சின்ன துண்டாதான் ஐயா.
பையன் அம்மானா நீ வாடி கணக்கு
ஒரு சொக்கல. ஆ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆசை
அனிதா அனிதா கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கேக் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசம் எல்லாம் அடிக்கிறாள்
எப்படி கேக் அதை விட வந்து கொஞ்சம் நல்லா இருக்குல்ல கேக் பார்க்கவும் டேஸ்டா இருக்கேன்.
போமுடா. அப்ப சார் அவளை பற்றி கொஞ்சம் நான் புகழா கதைக்கிறேன். பார் மைண்ட் பண்றான் பார், அங்கெல்லாம் கேட்டு நிற்கிறா அவள்.
அதுதான் அந்த ஆர்டர் அந்த செய்யறாவா அப்படித்தான்.
ஆ தண்ட தங்கண்ட காரியங்க முடிஞ்சா சரி.
ம் ஏழாம் பண்ணாக்க செய்யுதுங்க. ஏன்
சரி அப்ப என்ன நான் போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க. கதைக்குன்னா கதைங்க உண்டு, ஒன்றும் கொடுக்க தேவையில்லையே.
வேற அப்ப என்ன மாதிரி கொண்டு வரையில நீங்க ஒன்றும் பெருமளவு கொண்டு
வந்தவர் ரெண்டு பாட்டு.
போட்டு நண்பா
தெரியல தானே. நார்மலாக வீடியோ பாக்குறீங்க எதிர்பார்த்துருக்கலாம். பெருமளவு கொண்டும் செய்யல. பெருமளவு செஞ்சிருந்தா இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் கிஃப்ட் கொடுத்துருவோம்.
ஆனா கடைசி
அப்படி இருந்தும் தான் காலமும் இருக்கான்.
சொல்லு, கேக்கு காசை கொடுத்துட்டு போட்டான்.
ஏன்னா வந்து காய்ச்சினா இல்ல, சில ஒரு சில காய்ச்சினா இல்ல.
இல்ல வந்தனே வந்தனே ஒன்றும் கொடுக்க வேணாம், சாப்பிட்டு போங்க.
ஓ இந்த மதியம் சமைச்சு அப்படி
சாதியம் சமைக்கல ஒன்றும் கொண்டு மாட்டேங்குது சமைக்கல.
கேட்க சொன்னவன் சமைக்கிறேன்.
ஆ பாத்தீங்க ஆமாம்மா, கடைசி பேரை பிள்ளைங்க கொண்டு தந்துருக்கு உங்களுக்கு.
என்ன சாமான் இல்ல அப்ப எதிர்பார்த்துறீங்க இல்ல தானே.
உதான் பூட்டா பிள்ளை.
அன்பு மட்டும் இருந்தா காணும் வேணாப்பா.
ம்
சரி வா வா
சரியான ஓகே. அடுத்த
சரி வாங்க.
சும்மா கேட்க.
பாராக்கள் வாங்கோ.
சரி அம்மா போங்க.
அம்மா போங்கோ போங்கோ.
ம்
எங்க எங்க செந்தூரன்
அவர் எந்த நேரமும் ஒரே வேலை தானே, வீட்டுல வேலை, வெளியில வேலை.
அவர் அப்படித்தான் தொழிலால நிப்பாட்டாதே எங்க.
ம்
போட்டு
என்ன இங்க வாங்க, என்ன போறீங்க?
போக்குவரத்துக்கு வந்த மாதிரி.
நம்மளோட கழுத்துல தண்ணியும் காணையில
போறங்க. ஒரு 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 யூடியூபர் பக்கம் போறது கேக்கு தீத்திட்டு.
அவ சோடா குடிச்சிட்டு போ.
யூடியூபரே கவலையடா அப்ப கழுத்துல தங்கையே காணையில.
ஏ எங்க?
அரைவிட போட்டு எல்லாம் என்ன கிடக்கு இது என்ன அது கொஞ்சம் மொத்தம் கிடந்து மெல்லிதான் வந்து
அதை கலட்டி வச்சிருக்கிறாங்க.
சரியா?
சரியா வாங்குவோம்.
சோடால குடிக்கணும், அவசரப்பட்டு விடாம போகக்கூடாது. கட்டி போடுங்க கழிஞ்சால அரைவிட்டு எல்லாரும்.
ஆமாம். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு அம்மம்மா அந்த பிறந்த நாளை பார்த்துருப்பீங்க. நீங்க வாங்க கொஞ்சம் காய்ச்சி போட்டு சோடா விடுவோமே.
அங்க போ, கையா போ. சும்மா எந்த நேரம் சோடா விடுறேன்னா
என்ன கதைக்க போறேன்
உண்மைக்குமே நார்மலா என்ன நார்மலா வந்துட்டு அம்மம்மா பிறந்த நாள்லாம் கொண்டாடி முடிஞ்சு இவ்வளோ பேர் நம்ம வந்துட்டு அம்மம்மா பிள்ளைகள் வேற பிள்ளைகள் எல்லாமே என்ன மற்ற பிள்ளைகள்
வந்துருவீங்க விட்டு கொடுத்து போட்டு. நானும்
கூட்டா புள்ளிய
உனக்கு என்ன கதையா அம்மன்ற கதை
எல்லாத்துக்கும் வேலைகள். அதே பிள்ளை
சந்தோஷத்துல மாமா.
வெக்கப்படுறா.
அம்மம்மா ஆம்பளை பிள்ளை ஒன்றும் இல்லையா இந்த இடத்துல?
ஆ அதுதான் கவலை.
அதான அதான் கவலை.
அத்தை இவருக்கு என்ன கவலை?
ஓ
அப்பா சொன்ன வேலை முடிச்சு டக்குன்னு வரணும், அவனை வெயிட் பண்ணட்டான்.
அத்தை இவருக்காண்டி எத்தனை சிங்க குட்டிகள் வந்து நிக்க என்னன்னு.
ஓ ஓ
சரி அப்படியா பொறுங்க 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 நிப்பாட்டு கொஞ்சம். அப்படியா நிலைமையில வந்துட்டு நார்மலா செஞ்சு முடிச்சு அதை இரவுமே வந்து பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் பேர் வந்து விஷ் பண்ணி நம்ம அம்மா விரும்பி பார்க்குறாங்கன்னு வந்து விஷ் பண்ண அம்மா ஃபோன் பண்ணி விஷ் பண்ண இல்லை ரெண்டு மூணு பேர். அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி.
ஆ
சொல்லுங்க, விவரத்தை சொல்லுங்க.
வேற நன்றி.
ஆ நன்றி. அப்படி நிலைமையில எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் எங்கள் உறவுகளோட சேர்ந்து சோடாவில் கேக்கில் வந்து சாப்பிடுவோம்.
ஆ
என்ன
ம்
இனிப்புகள் எல்லாம் நல்லா கிடக்கு.
அப்படி சோடா கொடுங்க.
அத்தைக்கு போட்டலாம் அறுத்து போட்டேன்.
சரி, எலி போடாதீங்க, குடிங்க, எலி போடாதீங்க.
நீங்க தான் இப்போ அடுத்து நீங்க கொண்டு போறாங்க கொடுங்க சோடா.
விடுங்க, இது எனக்கு எனக்கு நான் கொஞ்சம் விட்டுட்டு தரேன்.
இப்பதான் குடிச்சீங்க விட்டு
குடி குடி குடி.
அது சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஆ அதுக்கு என்ன குடி குடி.
டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இனிப்பு உனிப்பு
கொடுங்க அம்மா. அப்ப இரவுக்கு என்ன மாதிரி கொத்து எல்லாருக்கும்
அத்தை கொத்த வயசோ இருந்தாலும் வாங்கி சாப்பிடுவோம்.
மதியமே சமையல் இல்லையா அப்புறம் இரவுக்கு என்ன கேட்கிறேன்?
என்னன்னாலும் வாங்கி சாப்பிடுவோம். பேட்ட சிலவு
ஆ ஏடிஎம் எங்க
ஆ சரி, அவ்வளோ அவ்வளோ.
ரெண்டு கிடக்கு தானே.
அத்தை அத்தைக்கு சோடா அத்தை
யாருக்கு?
அத்தைக்கு சோடாம
அத்தை அத்தை
சரி விடுங்க, சோடாவில் விடுங்க.
சாடியா கை நடுங்குது.
அப்படி திருப்புவோமே கேமராவை.
நானும் துவைக்கு கேட்டேன்.
ஒரு கணக்கு இல்லை, ஒரு கணக்கு கணக்கு அவ்வளோ
மாமா ரெண்டு இருக்கு மாமா.
அஞ்சு இருக்குதான்.
புள்ளண்டு புள்ளண்டு சும்மா இல்லை பேர அப்படி சும்மா எமியெல்லாம் தூக்குறாங்க.
திருப்பேக்கில்ல வீடியோ காணாதனங்க.
அக்கா அப்பா கொஞ்சம் வீடியோ அக்கா என்ன கேமரா திருப்பி திருப்புவான்னு சொல்ல தலைமுடி இழுத்து விட்டு
கெட்டப்பே மாறிடும்டா அப்பா.
காட்டுங்க
ஆனா ரெண்டாலும் கொஞ்சம் சோர்ந்து போனேன்.
திருப்பி காட்டுங்க அக்கா, திருப்பி காட்டுங்க, திருப்பி காட்டுங்க.
திருப்பி காட்டுங்க கேமராவை.
உறவுகளை பாருங்க.
எடுக்கிறீங்களே, மறந்துறாங்க உறவுகளுக்கு.
ஆ
எடுக்கிறீங்க.
உறவுகளை காட்டுற நாங்கள் இங்கே சூடாக இருக்காமல் நிற்கிறோம். நாங்கள் இந்த பந்தியில சூடாக்கி நிற்கிறோம். முதலாளி சரிவாதியில விட்டு கொண்டு இருக்கிறாங்க.
கமிஞ்சல் வாங்க கௌதம்.
பிறந்த நாள் நோம்பெல்லாம் முடிக்கிறாங்களே.
அதுதான்
வீச தண்ணிக்கு போத்தடில்ல வேற கொண்டு விடுறாங்க.
மத்தியானம் சாப்பாடும் இல்லை, மத்தியானம் சாப்பாடும் இல்லை, கேக்குக்கு மட்டும் கூப்பிட்டாச்சு.
சாப்பாடு இல்லை, வசதி இல்லை இந்த முறை.
ஏன் நான் வந்து சாப்பிட்டேன்.
மாமா அப்பயே எங்களை சாப்பாடு இல்லை.
Chief guest,
ம்
அந்த சோறெல்லாம் கொடுக்குறாங்க அம்மா.
chief guest only. அக்கா சோடா குடிப்பீங்களே? ஏன் அக்கா இந்த முடியதுக்கு இப்படி விட்டு நீங்க பக்கண்டு?
ரெண்டாலும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பிள்ளையில கொஞ்சம் மாற்றங்க கிடக்கு தெரியுமோ?
ம்
என்ன கிரீமோ எல்லாம் பூசுறாள் தெரியுமோ? பொடி கிரீமோ
ஓ இங்க அம்மா பாருங்க சோடா குடி, சோடா குடிக்கிறீங்களே என்ன?
கால்கள் கையல்
சரியில்லை, நானும் இப்ப முடிக்கிறேன்.
ஏனத்து சோறு இருக்குல்ல
சொல்லாத
அது சூடாக தானே குடிக்க கொடுத்தா குடிக்கா குடிக்கா போல
அது சோறு
இங்க.
என்ன சோறுன்னு சொல்ல.
குடிக்கா குடிக்கா.
ஓ இங்க கேக் வந்து முடிஞ்சு என்ன? கேக் முடிஞ்சு. அம்மம்மா உங்களுக்கு அப்ப என்ன மாதிரி சந்தோஷமே?
அத்தைக்கு ஓ அத்தைக்கு சோறு
ம் அம்மா இன்றைக்கு அம்மா தான் வித்தியாசமான வடிவாக்குடாக்க என்ன? ஆமா கேக்கு வட்டி கொடுங்க. வெயில அத்தை வட்டி கொடுங்க கேக்கு அம்மாவுக்கு. அம்மம்மா
அவசரப்படாத.
அம்மம்மா கேக் வட்டி கொடுங்க. என்ன
நல்லா கடை, நல்ல சொத்தா கடை பத்தியோ?
நல்லா கிடாக்கு.
நோ
ஆ ஆ கேக்கை வெட்டுங்க அம்மா.
என்ன செய்றீங்க?
எனக்கு கொஞ்சம் கேக் வைங்க.
என்ன நாங்க அப்படி செய்யக்கூடாது.
ஆமா இங்கே அம்மாவுக்கு வட்டி கொடுங்க கேக்.
கொடுக்காது காணாங்க அம்மா கொடுத்தாரு.
இங்கே சத்தம் சத்தம் கூட்டிட்டு சில கிளியமா தனியாக போட்டார.
ஓ இதான் கேட்க மாட்டான்.
ஆ இங்கே பொம்மைக்கு வந்த நிலைமையை பாருங்க, பண்டிகை வந்த நிலைமையை
நான் தான் மூடி விட்டேன்.
நீங்களும் மூடி விட்டுனீங்க. சசியாவ சசியாவ பாரு, சசியா பாருங்க.
ஒரு சில சேப்பாடிக்கு ஒரு சில
எனக்கு
அம்முக்கும் ஆ
சேப்பாடிக்கு தெரியுமோ? ஒரு சில சேப்பாடிக்கு சத்தியா
சசியால அக்கா சிரிப்பை பாருங்க.
சாப்பிட மீசை இல்ல.
ஜெயராமண்ணா உங்களை தான் காடு தெரியலான்னு சொல்றாங்க.
எங்க மீசைய சாரி எல்லாம் சாப்பிடுது உண்மையா?
சும்மா
பாப்பம் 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 இருக்கா? பாப்பம் இருக்கா? பாப்பம்.
அப்பா
ஆ கொஞ்சம் கயந்தனாக்கு விருப்பம் இல்லையே.
அப்பா அப்பா ஒரு சில கதையை கேட்போம்.
ம்
அப்பா இப்ப இந்த நீங்க பிறந்தாண்டு செஞ்சீங்களானே இடத்த நீங்க ஒரு மிஸ் பண்ணல. மிஸ் பண்ண உங்களை இந்த இடத்த வந்து நீங்கள் யாரு எதிர்பார்த்திருப்பீங்க வந்து நின்று நல்லா இருக்குமான்னு.
எல்லாரும் இந்த பேர பிள்ளைகள், மருமக்கள், பிள்ளையாள் எல்லாரும் நிற்கிறேன்.
ம் ம் ஆனாவே கவலைப்படினேன் சொல்லலையே. எங்க அப்பா எல்லாம் கவலையா சொல்லவே இல்லையா?
சொல்லலாண்டா சொன்னா எல்லாருக்கும் சொல்லுவோம்.
ம்
இல்லை
சில இந்த ஒரு வசதிகள் இல்லைண்ணே.
அங்கால சித்தப்பாக்கும் சொல்லலையே. மத்தியானம் சாப்பாடு கூட தெரியல எனக்குன்னு.
சாப்பாடு எங்களுக்கே சாப்பாடு இல்லை.
கேட்க சொல்ற அரை கிலோ கோழி தான் வேண்டினதா? ஓ உண்மையா சத்தியமா தெரியுமா? ரவி கவனம்
அதான் வேலைக்கு உங்க உங்களை மாதிரி நாங்கள் வசதி இல்லை தானே.
உண்மையா எங்களை பார்த்து நீங்க சொல்றீங்க வசதி.
சரியா நான் சாப்பிட முடியும். சரி ஓகே, சந்தோஷம் எல்லாருக்கும்.
சரி, சந்தோஷம் இல்லை.
என்ன சந்தோஷம் இல்லை?
நீங்க சாப்பாடு
அம்மம்மாவுக்கு வடிவா கிடக்கு சாரி.
அப்ப என்னதான் போட்டா
நம்ம யாரம்மா எடுத்து கொடுத்த அம்மம்மாவுக்கு?
நான் தானே.
ஆ எடுத்து கொடுத்த நாங்கள் கொடுத்தது யார்? ஆ சரி.
இல்லட்டா?
ஆ ஆ
அப்ப பேண்டா அப்படி சொல்றேன்.
ஆ அம்மம்மா அந்த சாரி பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்லா கம் பிடிச்சிக்க சாரி.
அந்த வடிவு சாரி வடிவோ வடிவிலையோ அந்த வடிவ சரியா?
ம் சரி அப்போ முடிப்போமே வீடியோ.
தூக்கி சொட்டு நின்று கதை.
பாட்டு பாட போறீங்களே
சரி, நீ வந்திருந்தா பாட்டு பாடி இருக்கல.
அங்க அம்மா நீங்க பாட்டு பாட போறீங்க கேட்க அம்மா உங்க நீங்க பாடினாலும் மட்டும் வேண்டாமா பக்கம்.
அத பத்தி எங்க பாட்டுக்கு எத்தனை ஓடுறீங்க?
அம்மா கவிதையை பார்த்து எப்படி வாசிச்சு காட்டுங்கக்கா.
சரி, முடிங்கோ முடிங்கோ.
சரி முடிச்சுங்க வீடியோவை. அம்மம்மான பிறந்த நாள் எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
அப்ப நாங்க இதோட அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
பாய்.
பாய்.